அனைத்து ஆன்மாக்களுக்கும் இறை வணக்கம். இறையருள் துணையோடும் குருவருள் துணையோடும் திருமந்திரத்தின் பாடல் விளக்கங்களை செவிமடுக்கின்ற இப்பயணத்தில் இன்று முதல் தந்திரம் இருபத்தி ஒன்று பாடல் முன்னூற்றி இரண்டு, கேள்வி கேட்டு அமைதல். கேள்வி கேட்டு அமைதல். மயன் பணி கேட்பது மாநந்தி வேண்டின், அயன் பணி கேட்பது அரண்பணியால், சிவன் பணி கேட்பவர் தேவரும் ஆவர், பயன் பணி கேட்பது பற்றதுவாமே. இதில் திருமூலர் சொல்ல வருகின்ற கருத்து யாதெனில், இறைவனின் தொழிலை செய்யக்கூடிய காத்தல் தொழில் செய்யக்கூடிய விஷ்ணு திருமால், படைத்தல் பிரம்மா, அழித்தல் சிவன். இந்த மூன்று தொழில் செய்யக்கூடிய இவர்களை பற்றியும் என்ன சொல்கின்றார் என்று சொன்னால், மயன் பணி கேட்பது மாநந்தி வேண்டின். அதாவது இந்த உலகத்தை, மக்களை, உயிர்களை காக்கக்கூடிய தொழிலை செய்து வருகின்ற திருமால் நந்தி தேவர் மூலமாக, ஏன் என்று சொன்னால் ஈசன் எம்பெருமான் சிவாகமங்களின் நுட்பங்களை, அதன் பொருளை, ஆழ்ந்த பொருளை, ஆகமத்தின் பொருளை நந்தித்தேவர் மூலமாக சொல்லி அதை திருமால் கேட்பதனால் கேட்டதனால் இந்த இறைவனுடைய ஆணையை பெற்று காக்கும் தொழிலை புரிந்து வருகின்றார். நந்தியத்தேவர் மகாநந்தியின் மூலமாக ஈசன் அருளிய சிவாகமங்களின் நுட்பங்கள், பொருள், ஆழ்ந்த பொருளை, மெய்ஞானத்தை கேட்டதனால் அதன் மூலமாக ஆணையை பெற்று, ஈசனுடைய ஆணையை பெற்று அந்த தொழிலை செய்து வருகின்றார். அயன் பணி கேட்பது அரண்பணியால். அதேபோல் இந்த உலகத்தை படைத்த, உயிர்களை படைத்த பிரம்மா அரண் மூலமாக ஈசனுடைய அந்த சிவாகமங்களுடைய நுட்பங்களை கேட்டு இறைவனை உணர்ந்து இறைவனினுடைய ஆணையின் மூலமாக இந்த படைப்பு தொழிலை செய்து வருகின்றார். அதேபோல் ருத்ரன் அல்லது சங்கரன், சங்கரன் அழிக்கும் தொழிலை இவரும் அதேபோல் ஈசனிடமிருந்து பெற்ற அந்த ஆணையை கொண்டு அந்த தொழிலை செய்து வருகின்றார்கள். ஆனால் சிவன் பணி கேட்பவர் தேவரும் ஆவர். இதையெல்லாம் உணர்ந்த பிறகு நேரடியாக நாம் சிவ ஈசனை, இறைவனை, எம்பெருமானை அணுகி கேட்டோமேயானால், அப்படி கேட்கின்ற பொழுது அவர் என்ன செய்கின்றார்? அவரே அடுத்து தேவராக மாறுகின்றார். இவர்களெல்லாம் எப்படி அந்த தொழிலை செய்வதற்கு ஈசனிடமிருந்து ஆணை பெற்று செய்கின்றார்களோ அதேபோல் எல்லா உயிர்களும் அங்கே ஈசனுடைய அந்த உணர்ந்து ஆணையை பெற்று அந்த சிவாகமங்களை பற்றிய அந்த நுட்பத்தை உணர்ந்தால் தேவர்களாக மாற முடியும். மாறி என்ன செய்யலாம்? அழியாத இறைவனின் திருவடிகளை பற்றி கொள்ளலாம். சிவன் பணி கேட்பவர் தேவரும் ஆவர். நேரடியா சிவன்கிட்ட இறைவன்கிட்ட கேட்கிறவங்க தேவர்களாக மாறுவார்கள். பயன் பணி கேட்பது பற்றதுவாமே. அதோடு மட்டுமல்ல, அப்படிப்பட்ட இறைவனினுடைய திருவடிகளை நாம் எவர் ஒரு பற்று பற்றுவதற்கு சிவனிடத்தில் சென்று என்ன சொல்றார்? எனக்கு பணி வேண்டும். எப்படி உங்களுக்கெல்லாம் காத்தல், படைத்தல், அழித்தல் என்ற பணியை கொடுத்தீர்களோ கேட்டார்களோ, அதே போல் நம்முடைய பணியை நாம் கேட்கோமே ஈசனிடத்தில் கேட்டால் அவர்களுக்கு அந்த பணி வழங்கப்பட்டது. நமக்கு அப்படி அந்த அந்த பணியை கேட்டோமேயானால் அழியாத சிவபெரு அழியாத சிவனுடைய ஈசனுடைய திருவடிகளை பற்றி கொண்டு சிவபணி புரியும் அந்த பாக்கியத்தை பெறலாம் தேவர்களாக மாறி. இதுதான் அந்த பாட்டின் பாடலுடைய விளக்கம். அதாவது அனைத்து தேவர்களும் என்ன செய்கிறாங்க? சிவனடியாராக இருந்து யார்கிட்ட கேட்டு? இறைவனிடம் கேட்டு சிவபணி வாங்கியிருக்கின்றார்கள். அப்படிதான் அவங்களாம் தேவர்களாக இருந்து அருள் புரிகின்றார்கள். எனவே எப்படி அந்த மூன்று தொழில்களை செய்யக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, சங்கரன் இந்த மூன்று பேரும் ஈசனிடத்தில் ஆணை பெற்று தொழில் புரிகின்றார்களோ அதே போல் நாமும் இந்த உயிர்களும் நேரடியாக ஈசனிடத்தில் சென்று அவன் ஆணையை பெற்றால், சிவபணி வேண்டினால் தேவர்களாக மாறுவர். தேவர்களாக மாறி ஈசனுடைய திருவடியிலே நின்று அழிவற்ற அந்த பணியை, சிவபணியை ஆற்றுகின்ற வாய்ப்பை பெறலாம் என்று திருமூலர் சொல்லுகின்றார். திருச்சிற்றம்பலம்.